நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வெளியாக கூடும். இதை நான் எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன்னாக்கா, லாஸ்ட் வீடியோவில் இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாது WIPHA புயல் அதனுடைய மிச்சம் மீதி பகுதியும் இப்போ நம்முடைய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளை நோக்கி தான் நகர்ந்து வருகிறது. அதே சமயம் தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய அந்த கடல் பகுதிகளில், இன்னும் சொல்ல போனால் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகள்னு சொல்லலாம், அங்கே வந்து ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருந்தது. இப்போ இந்த மிச்சம் மீதி பகுதி இருக்குது இல்லையா, இது வந்து வடக்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையும் பொழுது இது ஒன்னோட ஒன்று மெர்ஜ் ஆகிடும். அப்படி மெர்ஜ் ஆகும் பொழுது அதனுடைய வலுவும் வந்து கூடும். அதனால் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது உருவெடுத்து அதற்கு மேலும் கூட தீவிரம் அடையலாம். ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை அது எட்டுனுச்சுனாக்கா நம்ம வந்து ஆச்சரியமாக அதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாளைக்கு 25/7/2025 அன்று அது நம்ம மேற்கு வங்கம் அல்லது வங்கதேசத்திற்குள்ளாக ஊடுருவ முற்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டுத்தோட பார்டரில் அது லேண்ட்ஃபால் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். லேண்ட்ஃபால் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பெருமிதமாக, அதாவது பெருமிதம் கிடையாது, இல்லை ரொம்ப பயங்கரமாக உற்று நோக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால் வந்து அதிக அளவில் மழை இருக்கும், கனத்த மழை இருக்கும், அதெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. அது வந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஆனாலும் கூட அதனால காற்று பாதிப்புகள் என்பது பெரிய அளவில் இருக்க போகிறது கிடையாது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் அதற்கு அடுத்த படிநிலையில தான் ஓரளவிற்கு எஃபெக்ட் வந்து தெரியும், டீப் டிப்ரெஷன். அப்புறமேல் சைக்ளோன். சைக்ளோனாக இருக்கும்பொழுது கூட வீக் சைக்ளோன்னு சொல்லுவோம். அதாவது அது வந்து ஒரு புயல் என்கிற படிநிலையை அடைந்தால் கூட அது ரொம்ப வலுவான ஒரு சக்தியாக நம்ம வந்து பார்க்க மாட்டோம். அதாவது ஒரு புயல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அது வந்து ஒரு இம்பேக்ட் வந்து கொடுக்கும். ஆனால் அது வந்து ஒரு வெரி சிவியர் சைக்ளோனிக் ஸ்டாம் அல்லது எக்ஸ்ட்ரீம்லி சிவியர் சைக்ளோனிக் ஸ்டாம் அப்படிங்கிற அந்த படிநிலையெல்லாம் எட்டுனுச்சுனாக்கா அது கண்டிப்பாக ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்கும். ஒரு 10-10 கிலோமீட்டர்கள் வேகம் வந்து கூடுது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிக டிஃப்ரென்சஸை பார்ப்போம். இப்போ அது வந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானா கூட இப்போ நம்ம தாராபுரத்தில் வீசுகிற காற்றை கூட அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது வந்து பாலக்காடு கணவாய் பகுதி, சுழற்சி வந்து வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்குது, மேற்கு திசை காற்று தீவிரமடையுது. ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டம். அப்போ அந்த பாலக்காடு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப அதிகமாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தாராபுரம், மூலனூர் இந்த மாதிரியான ரீஜியனில் பார்த்தீங்கன்னாக்கா almost 65 to 75 kilometre per hour ஒரு புயலே வந்து பக்கத்தில் வந்து நம்ம கடலோர பகுதிகளில் லேண்ட்ஃபால் ஆனாலும், அதாவது ஒரு வீக்கர் சர்க்குலேஷன் நான் சொல்கிறேன், ஒரு டீப் டிப்ரெஷன் அல்லது ஒரு புயல் வந்து இருந்ததுன்னா அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த காற்று எப்படி இருக்குனாக்கா மணிக்கு அதிகபட்சமாக ஒரு 65 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வந்து வீசும். 65 முதல் 70 கிலோமீட்டர்கள் வேகத்தில். இப்போ தாராபுரத்தில் 65 முதல் 75 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வந்து அசால்ட்டாக வீசிகிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தையும். அண்ணா வந்து 65 to 75 kilometre per hour அந்த வின் கட்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நான் சொல்கிறது வந்து ஆவரேஜாக சொல்கிறேன். சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா 75 கிலோமீட்டர்களுக்கும் அதிகமான அளவில் கூட திடீரென காற்றின் வீரியம் கொஞ்சம் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். ஸோ தாராபுரம், மூலனூர், அதே போல் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். உடுமலைப்பேட்டையில் இப்போ இதுலேருந்து ஒரு 5 முதல் 10 கிலோமீட்டர்கள் வேகத்தை நம்ம வந்து குறைக்கிறோம். அதில் வந்து 75 கிலோமீட்டர் அதிகபட்சமாக சொன்னோம்னாக்கா இது 70 கிலோமீட்டர்கள்னு எடுத்துக்கலாம் அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். So 60 to 70 kilometre per hour அப்படிங்கிற மாதிரி உடுமலைப்பேட்டையிலலாம் காற்றின் வீரியம் என்பது இருக்கலாம். பொள்ளாச்சியிலையும் காற்றின் வேகம் அதிகமாக தான் இருக்கும். அதே போல தான் ஸோ பிற பகுதிகளிலும் அந்த பாலக்காடு கணவாய் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ரீஜியன்ஸில் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அதில் வந்து ஹையஸ்ட் பெனிஃபிட்டை வந்து தாராபுரம் மற்றும் அதனை சார்ந்த இடங்கள், மூலனூர் மற்றும் அதனை சார்ந்த இடங்கள் வந்து பெறும். இதுதான் வந்து நடக்கும். அதிகபட்ச பயன் கிடையாது, அதிக காற்றின் வேகம் என்பது இந்த ரீஜியனில் வந்து இருக்கும். அதனால தான் அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காற்றாலை மின்சாரம் எடுக்கும் பணியெல்லாம் வந்து ரொம்ப துரிதமாக வந்து இருக்கும். நிறைய இடத்துல நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி அந்த விண்ட் மில்ஸ் எல்லாம் இந்த சைடு போகும்போது. ஏன்னா நான் வந்து வடகடலோர மாவட்டத்திலேருந்து உட்பகுதிகளில் இருந்து இல்லை தென் தமிழகத்திலேருந்து இந்த காணொலியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்காக அதை சொல்கிறேன். இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலுமே அந்த விண்ட் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லையாங்கிறது எங்கள் கூட நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம வடகடலோர மாவட்டத்தில் விண்ட் ஸ்பீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா 35 to 45 kilometre per hour. So இதுதான், அவ்வளோதான். அது வந்து அச்சுறுத்தும் வகையிலான ஒரு காற்று வேகம் கிடையாது. ஆனால் அதை நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதை நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவை போகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மேற்கு வடமேற்கு திசை காற்றும் வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் வருது. அப்போ கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து அவ்வப்பொழுது மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். இந்த திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் நான் வந்து சொல்கிறேன். அந்த பகுதிகளுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வட தமிழகத்தில் தெற்கு ஆந்திரா மற்றும் கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் ஓரளவுக்கு அப்பப்போ பெனிஃபிட் வந்து கிடைக்கும். மீண்டும் நம்ம வந்து ஓரளவிற்கு கணிசமான அளவு வெப்பச்சலன மழையை எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து இந்த மாத இறுதியில் அல்லது ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் அந்த மாதிரியான நிலையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையின் தீவிரத்தன்மை என்பது மேலும் அதிகரிக்க இருக்கிறது. லாஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே சின்ன கல்லார் மாதிரியான இடங்களில் 99 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இன்று தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளையே நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் ஓரளவிற்கு கணிசமான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த ஒரு 72 மணி நேரத்துக்குள்ள அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் 72 ஹவர்ஸுங்கிறது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில நேரங்களில் சில இடங்களில் 100 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட வந்து பதிவாகலாம். It's very subjective. அதே போல் கேரள மாநிலத்திலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. பம்பா, புனலூர் அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் பைனாவு மற்றும் வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கோத்தமங்கலம், மவட்டுப்புழா. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய முறை கேட்டிருப்பீங்க. என்னோட காணொலிகளை பார்த்துருந்தீங்கன்னாக்கா இந்த ரீஜியன்ஸ்லாம் நான் வந்து இர்ரெஸ்பெக்டிவாக, அதாவது irrespective of the strength of இல்லை irrespective of its strength, அந்த இட்ஸ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சவுத் வெஸ்ட் மான்சூன் தான். அந்த தென்மேற்கு பருவமழையினுடைய வீரியம் அதிகமாக இருக்கிறதா குறைவாக இருக்கிறதா என்பதை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமலேயே இந்த கோத்தமங்கலம், அந்த மூவாற்றுப்புழா இந்த ரீஜியன்லாம் வந்து அவ்வப்பொழுது மழை பொழிவை பெற்றுக்கொண்டிருக்கும். இப்போ வீரியமும் அடையுதுங்கும் போது அங்கே இன்டென்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். மூணார் கோத்தமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பைனாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில். அதே போல் தான் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் அவலாஞ்சி, அப்பர் பவானி, அதே போல் நம்ம சோலையார் அணை, நம்ம கீழே கூட போனீங்கன்னா பேச்சிப்பாறை அணை, அதே போல் கோதையாறு, ஸோ அங்கெல்லாம் கூட மழை வந்து பதிவாகலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில், தேனி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளில். சில நண்பர்கள் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைக்கிறீங்கன்னாக்கா, திண்டுக்கல் மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் அவ்வப்பொழுது மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். கொடைக்கானல் என்பதே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி தான். ஆனால் கொடைக்கானல் மற்ற மேற்கு தொடர்ச்சி மலையுடன் ஒப்பிடுகையில் கொஞ்சம் டிப்பிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ சிறுமழை இந்த சைடு வந்துடுது பார்த்தீங்களா? ஸோ அப்படின்னு நீங்கள் வந்து யோசிங்க. அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இடம். கொடைக்கானலை நீங்கள் வந்து வால்பாறையுடனோ இல்லை நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளுடனோ ஒப்பிட முடியாது. கொடைக்கானலினுடைய அந்த அமைப்பே வேறு. Kodaikanal it's a unique place. அதை பற்றி நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறேன், ஜாகிரபிக்கலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் என்னுடைய அந்த தாட்ஸ். அந்த கொடைக்கானல் எந்த அளவிற்கு ஒரு தனித்துவமான இடம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பேசலாம். அது மட்டும் இல்லை, நிறைய ரீஜியன்ஸை பற்றி நம்ம வந்து பேசணுன்னா பேசலாம். அதெல்லாம் நம்ம வந்து யோசிப்போம். இப்போ நம்ம வானிலைக்கு வந்துடுவோம். அண்ட் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மிக சாதகமான அமைப்பு. ஸோ நிச்சயமாக மழை வந்து பதிவாக தான் போகுது. இந்த சுழற்சி இருக்கு இல்லையா வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில், அது வந்து உள்ளே புந்து அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னாக்கா அப்படியே மேற்கு நோக்கி நகரும். மத்திய பிரதேச மாநிலத்தில், ஜார்க்கண்டில், அந்த அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதிகளெல்லாம் அது வந்து நல்ல மழை பொழிவை கொடுக்கும், கனத்த மழை பொழிவை கொடுக்கும், வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தும். அதெல்லாம் பண்ணாமல் இருக்காது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான் அப்படி வந்தது இல்லையா, இதுவும் ராஜஸ்தான் வரைக்கும் போகும். ராஜஸ்தானுக்கு எப்படி சொல்கிறது, வடக்கு ராஜஸ்தானில் இருக்கிற அளவுக்கு அதற்கு ஒரு சான்ஸ் இருந்ததுனாக்கா அது நமக்கு பெனிஃபிட். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அது அங்கே போய் வலுவிழக்க போகிறது இமயமலை அடிவார பகுதிகளில் கன்வெக்ஷன், ஐ மீன் அங்கே வந்து ஒரு ஆக்டிவான ஒரு கண்டிஷன் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத தொடக்கத்தில். அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன மழை வந்து ஓரளவுக்கு கணிசமாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். அண்டு எதிர்பார்த்த அளவு மழை நிறைய இடங்களில் தமிழக உட்பகுதிகளில் கிடைத்து விட்டதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதற்கு என்னுடைய பதில் வந்து கிடைக்கல. நிறைய இடங்களில் கணிசமான அளவு மழை வந்து கிடைக்கல அப்படிங்கிறதே நம்ம வந்து ஒத்துக்கிறோம். போலூர் மாதிரியான பகுதிகளில், அதே மாதிரி நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்திலே நிறைய பேர் வந்து அதிக எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் இதுவரையில் கை கொடுக்கல. நம்ம இனிமேலும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட முடியாது. ஆகஸ்ட் மாதத்தில் மேபி கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகலாம். பட் இதுவரையில் பெரிய அளவில் கை கொடுக்கல அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். அதே போல் தான் உட்பகுதிகளிலையும் திருச்சி மாவட்டத்திலையும் பெரிய அளவில் அது வந்து கை கொடுக்கல. கரூர் மாவட்டத்துக்கும் அதுதான். அதே போல் தான் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த கேள்வியை முன்னோக்கிறாங்கனாக்கா அவங்க திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் இருப்பாங்க. அதனால தான் அந்த கேள்வியை முன்னோக்கிறாங்க. அங்கேயும் பெரிய அளவில் அது வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்கல இப்போ இதுவரையில். இனிமேல் கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினச்சிக்கிட்டு காத்திருப்போம். பெங்களூர் மாநகரிலும் அவ்வப்பொழுது சாரல் தூரல் அண்ட் சில நேரங்களில் ஓரிரு இடங்களில் மட்டும் மிதமான மழையெல்லாம் பதிவாகலாம். ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து பகிருங்க. கூர்க் மாதிரியான இடங்கள்லாம் நிச்சயமாக நல்ல மழை வந்து பதிவாகும். அதே போல் தான் நம்ம மடிகேரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புலாம் இருக்கும். ஸோ இங்கே மட்டும் கிடையாது, கோவாலையும் அப்படி தான் இருக்கும். மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்கும். அதே போல் தான் வடக்கு ஆந்திராவிலும் அது வந்து காற்றை வந்து இழுக்கிறதுனால நவரும் போது மழை வந்து கண்டிப்பாக வந்து இருக்க தான் செய்யும். எனிவே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து விட்டது. ஸோ தீவிரமடைந்து அது நல்ல மழை பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். இம்முறை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளும் கணிசமான அளவு மழையை பெறும். அது மட்டும் இல்லாமல் கேரள மாநிலத்திலும் கணிசமான அளவு மழை கொஞ்சம் உயர்வாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம 29 அல்லது 30ஆம் தேதி வாக்கில் தமிழக வடகடலோர மாவட்டங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை அவ்வப்பொழுது எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி பெய்யாதுன்னு கிடையாது, சப்ஜெக்டிவாக. ஏன்னா மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்தாலே மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகும், பட் ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அங்குமிங்கமாக சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும், உட்பகுதிகள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் கூட. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையை நம்ம 29 அல்லது 30ஆம் தேதிகளின் வாக்கில் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்திலும் ஓரளவிற்கு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியாக நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். லாஸ்ட் 24 ஹவர்ஸில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சின்னக்கல்லார் 99 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 70 மில்லிமீட்டர். சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி தான். வால்பாறையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் தான் இவைகள். சோலையாறு அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 69 மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 62 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 53 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், குண்டாறு அணை தென்காசி மாவட்டம் 48 மில்லிமீட்டர். இது பாருங்க, அந்த தமிழகத்தினுடைய வடக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழை பதிவாகி இருக்குது. இப்போ தென்காசி மாவட்டம் குண்டாறு அணையிலையும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை தான் பதிவாகி இருக்குது. ஸோ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டாக தான் பெஞ்சிருக்கு, எல்லா இடங்களிலையும் தான் பெஞ்சிருக்குது. அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 33 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், அப்பர்பவானி நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை இந்த சைடு வந்துட்டு பாருங்கள் டெல்டாவினுடைய தெற்கு பகுதி, தஞ்சாவூரினுடைய தெற்கு பகுதின்னு சொல்லலாம், தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி. ஸோ பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், சென்னை மாநகரில் நெற்குன்றத்தில் 21 மில்லிமீட்டர் அளவு மழை, வளசரவாக்கத்தில் 18 மில்லிமீட்டர் அளவு மழை, கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 18 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் 15 மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்ட பகுதி அங்கே ஒரு 15 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையாரஸ்ட் நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் 15 மில்லிமீட்டர். மதுகூர் மாதிரியான இடங்களில் கூட மழை வந்து பதிவாகி இருக்குது. மதுகூர், திருவள்ளூர் இந்த மாதிரியான இடங்களில் தலா 14 மில்லிமீட்டர் அளவு மழையும், அதிராம்பட்டினம் பகுதியில் 13 மில்லிமீட்டர் அளவு மழையும், அதே போல் முள்ளாங்கி நாவலையிலையும் 13 மில்லிமீட்டர் அளவு மழை. இது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி. அரக்கோணத்திலும் இதான், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்திலும் 13 மில்லிமீட்டர், ராசிபுரத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் 12 மில்லிமீட்டர், இரணியல் அதே போல் ஆரியப்பாக்கம், பாரிஸ் கார்னர் இங்கெல்லாம் கூட 12 மில்லிமீட்டர் அளவு மழை அந்த பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. லிஸ்ட் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த மழை அளவுகள் பட்டியலை நம்ம இதோட முடிச்சுப்போம். முழுசாக நம்ம பதிவு பண்ணி காணொலியின் நேரத்தை அதிகரிக்க செய்ய வேணாம். இப்போ இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்குது. கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா சுப்பு பி அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் எப்போது மழை வரும்? மழையே இல்லை, 2 ஆண்டுகளாக சரிவர அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நான் ஏற்கனவே இதை நான் உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். தாராபுரம் பகுதியை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு ஒன்று மழை வந்து நல்லா பெய்யணும்.
சான்சஸ் கிடச்சிதுன்னா அந்த வெப்பச்சலன மழை வந்து பதிவாகும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உறுதியிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு, தென்மேற்கு பருவமழை முடிவதற்கு முன்பு, அதாவது முடிவதற்கு முன்புன்னு சொல்ல முடியாது, முடியக்கூடிய நேரத்திலும் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அந்த நேரத்திலும் அந்த இடைப்பட்ட காலகட்டம் இருக்கு இல்லையா, செப்டம்பர் அல்லது அக்டோபர் ஏதாவது ஒரு மாதத்தில் இந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும் போது மேபி நம்ம வந்து ஒரு நல்ல மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதுதான் சாதகமான காலகட்டம் தாராபுரம் மாதிரியான இடங்களை பொறுத்தவரையில். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa rain இல்லையா, சொல்லுங்கள் தம்பி, thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் மட்டக்களப்பில் பெய்யக்கூடிய மழை வந்து பெரிய அளவில் கை கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அண்டு இப்போ கண்டிஷன்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு WIPHA புயலினுடைய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய பகுதி வடக்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையுது. அண்ட் தொடர்ந்து வந்து ஆக்டிவாகவே இருக்குது சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்பப்போ ஆக்டிவ் ஆகிடுது டக்கு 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 டக்குன்னு. அதனாலேயே நமக்கு வெப்பச்சலன மழை வந்து அதிகமாக பெய்யாமையே இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கன்சிடரேஷன் கூட கொண்டு வரணும். இப்போ மட்டக்களப்பு மாதிரியான இடங்கள் வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் அதிகமான பெனிஃபிட்டை வந்து அடையக்கூடிய ஒரு பகுதிகள். இப்போ நம்ம வந்து பெரிய அளவில் ஹோப் வந்து வச்சுக்க வேணாம். இடையே இடையே மழை பதிவானுச்சுன்னா நம்ம மகிழ்ச்சியோட அதை வரவேற்றுக்க வேண்டியதுதான். விஜயகுமார் விஜயகுமார் அப்படிங்கிற நண்பர் வந்து ஐயா வணக்கம், செங்கம் பகுதியில் மழையே இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கார். பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த மேற்கு காற்றின் தீவிரம் வந்து கொஞ்சம் குறைந்து அதன் பிறகுதான் நமக்கு வெப்பச்சலன மழையெல்லாம் வந்து ஃபார்ம் ஆகுவதற்கு ஏதுவான அமைப்புகள்லாம் உருவாகும். இந்த காற்றின் திசையில மாறுதல்கள் ஏற்படாத வரையில நம்ம உட்பகுதிகளில் பெரிய அளவில் மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது. சிவபிரகதி சிவபிரகதி அண்ணா, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சிக்கும் வெள்ளியணைக்கும் இடையே மிக கடுமையாக வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளன. எப்பொழுது தான் நல்ல மழை பெய்யும்? உங்களிடம் தினம் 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 கேட்க தர்ம சங்கடம் ஆகிறது அண்ணா. இல்லை இல்லை, இதில் தர்ம சங்கடம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க. இது வந்து ஒவ்வொருத்தரினுடைய ஒரு சிந்தனை. இப்போ நம்ம பகுதி இருக்குன்னா அங்கே ஒரு சில திட்டமிடல்களை நம்ம திட்டமிட்டிருப்போம். ரெண்டாவது அந்த பகுதிகளே பார்த்தீங்கன்னா இந்த கரூர் மாவட்ட பகுதிகளை நான் வந்து சொல்கிறேன். இந்த வெப்பநிலை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் மிக அதிகமான வெப்பநிலை பதிவாகக்கூடிய ஒரு இடம். சமீபத்தில் கூட ஒரு காணொலியை நான் வந்து பார்த்துருந்தேன் நமது யூடியூப் பக்கத்தில், ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி. அதில் வந்து கரூர் மாவட்டத்தை ரொம்ப பேர் வந்து அதிக வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய பேருக்கு அது வந்து தெரியல. வெப்பநிலை பதிவானுச்சுன்னா கரூர், பரமத்தி அந்த பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் ரொம்ப அதிகமான அளவு வெப்பநிலை வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில், மார்ச் மாதத்துலலாம் வந்து பதிவாகும். ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தை கடந்து தான் அவங்க வந்து வருவாங்க இந்த காலகட்டத்திற்கு. அதாவது இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திற்கு. இந்த தென்மேற்கு பருவமழையிலையாவது அவ்வப்பொழுது இடியுடன் கூடிய மழை பதிவாகுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தான் உங்ககிட்டயே இருக்குது. பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப சாதகமாக இல்லை. மேற்கு காற்று இப்போ அப்கமிங் டேஸ்லேயும் கொஞ்சம் வீரியமாக தான் இருக்க போகுது. காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படும் பொழுது நிச்சயமாக கரூர் மாவட்டத்தில் மழை பதிவாகும். அதற்காக நம்ம காத்திருக்கணும், ஏதாவது இந்த விண்ட் டைரக்ஷனில் சேஞ்ச் வருதா அப்படிங்கிறதுக்காக. அண்ட் ஆப்வியஸ்லி அந்த சேஞ்ச் எப்போ நடக்கும், அதாவது இப்போ நடுவில் ஏதாவது ஒரு சுழற்சி உருவானதுன்னா, அரபிக்கடல் பகுதிகளிலே ஒரு சுழற்சி உருவானதுன்னா கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகிடும், அந்த விண்ட் டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிடும். அப்படி இல்லை இது வந்து ஒரு ஆர்கானிக்கெலாம் நடக்கணும் அப்படின்னாக்கா எப்படி இருந்தாலும் தென்மேற்கு பருவமழைன்னு ஒன்று முடிஞ்சு வடகிழக்கு பருவமழைன்னு ஒன்று தொடங்க தான் போகுது. இது முடியணும், அது தொடங்கணும். இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய டிரான்சிஷனில் கண்டிப்பாக அந்த காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம செப்டம்பர் மாதத்தை லாக் பண்ணுறோம். தாராபுரம் மாதிரி பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் லாக் பண்ணுறோம். கரூர் மாதிரியான பகுதிகளுக்கும் செப்டம்பர் மாதத்தை நம்ம வந்து லாக் பண்ணுறோம். செப்டம்பர் அல்லது அக்டோபர் அந்த மாதங்கள் வந்து ஓரளவிற்கு பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு முன்பு கூட இடையில வெப்பச்சலன மழை பதிவாக அமைப்பு இருந்ததுனாக்கா நான் பகிர்றேன். துரைசாமி கேபி, வணக்கம் சகோ. பொள்ளாச்சி வடக்கு பகுதிகளில், அதாவது இன்று 20/7/2025 ஞாயிறு பெய்து கொண்டிருக்கிறது. இது எப்போது நிற்கும் சகோதரரே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போதான் ஆக்டிவ் ஆயிட்டு இல்லையா? ஸோ அகெயின் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும். இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் ஒரு 4 to 5 days நமக்கு ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். SRM gaming free fire Tamil Velu, இந்த வருடம் 2025 என்ன வேலு ஏதோ ஒரு ஓகே. இனிமேல் தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யுது, ஏரிக்குளம் நிரம்புமா, வானிலை என்னதான் நடக்கிறது? நாமக்கல் சுரேஷ் காரவள்ளி, உண்மையை உறக்கச் சொல்லுவோம். தமிழ்நாடு முழுசுலாம் மழையெல்லாம் பெய்யலைங்க. பல ஊர்கள் வந்து மழையை தேடி காத்துட்டு இருக்காங்க. மழை பெய்யுறது எங்கனாக்கா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மேற்கு திசை காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பெய்யுது. அது இப்போ பெய்யணும், பெஞ்சாதான் தென்மேற்கு பருவமழை காலகட்டம். இல்லைனாக்கா தென்மேற்கு பருவமழை காலகட்டம்னு ஒன்று இருக்கிறதே வந்து அவசியமற்றது. அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகள் நிறைவதற்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பதிவாகக்கூடிய அந்த மழை தான் உறுதுணையாக இருக்கணும். அதனால தான் அந்த மேற்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் அதிக பலனை அடையுது. வெவ்வேறு பகுதிகள் இப்போ மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒடிசா, வடக்கு ஆந்திரா, நம்ம மேற்கு வங்கம், இந்த மாதிரியான பகுதிகள்லாம் அதிக பலனை வந்து அடையுது. சமயத்தில் ராஜஸ்தானும் பெனிஃபிட் வந்து அடையுது. சமீபத்தில் கூட பாகிஸ்தான் வரைக்கும் போன சுழற்சியை கூட நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ இந்த ரெமனன்ட் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம மிச்சம் மீதி WIPHA அதுவும் நகர்ந்து மேபி கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஹையர் லாட்டிடியூட்னா ஒரு டெல்லிக்கு கூட அது வந்து கொஞ்சம் மழை பொழிவை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாம். பட் நான் சொல்கிறது என்னென்னா, எல்லா இடங்கள்லையும் மழை வந்து பெய்யல. தமிழ்நாடு வந்து ரொம்ப பெரிய அளவில் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த வெப்பச்சலன மழை கை கொடுக்கல இது வரைக்கும், அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் மணிகண்டன் சி, தருமபுரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி நேற்றும் இன்றும் லேசான மழைன்னு சொல்லியிருக்காரு 3 நாளைக்கு முன்னாடி. ஸோ அங்கே அப்படி இருந்திருக்கு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கி கொண்டிருங்க. Aravind S 8525, today chance is there for Chennai. Yesterday only drizzle only sir, Adambakkam. Day after yesterday night time got heavy rain sir. Today will come good rain sir அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காரு. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது மழை வந்து கிடைக்கும். ரொம்ப எப்படி சொல்கிறது, மறைமுகமான மழை தானே, நேரடியான பெனிஃபிட் இல்லை. அந்த சர்க்குலேஷன் வந்து ஆந்திரா பக்கத்தில் இருந்ததுன்னா இன்னும் பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். இப்போ வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில், வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும்போது நமக்கு ஒரு மறைமுகமான பாசிபிலிட்டியாக இருக்குது. இப்போ ஆந்திரா, சவுத் ஆந்திராவுக்கு பக்கத்தில் இருந்ததுனாக்கா இன்னும் அதை அழகாக கொண்டு வந்து விண்டை சேர்க்கறதுனால ஓரளவுக்கு மழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட்டு இப்போ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் லெவலை குறைச்சி வச்சுக்கலாம். மழை ரெக்கார்ட் ஆனிச்சுன்னா மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கலாம். சுபாஷ், நாகையில் மழை எப்பொழுது பெய்யும் ப்ரோ? சாதகமான அமைப்பு வரும்பொழுது பதிவாகும். ஆனால் அதுக்கு நம்ம கண்டிப்பாக காத்திருந்து தான் ஆகணும். 29 அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் இருக்கலாம். தமிழ் வாசுதேவன், தமிழ் வாசுதேவ், மணப்பாறை பகுதிக்கு மழை உண்டா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ப்ரோ. இப்போ நம்ம கரூர் மாவட்டத்திலேயே கண்டிஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை. அண்டு மணப்பாறை திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, அது நம்ம ஆல்மோஸ்ட் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி தானே. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா பார்க்கலாம். காற்றின் திசையில் ஏதாவது குறிப்பிடத்தக்க அளவில் மாறுதல்கள் ஏற்படாத வரையில் பெரிய அளவில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது. செந்தில்குமார், கள்ளக்குறிச்சி மாவட்டம் மழை வருமா? வரும், இதை சொல்லிடலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மழை வருமானா இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து வரும், அதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஆகாஷ் ஹாய்ன்னு சொல்லியிருக்காரு. ஹாய் ஆகாஷ். அதுக்கப்புறம் ராஜாராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் நத்தம் வரை மழை உண்டா? அதான் ப்ரோ, அதுதான் பார்க்கணும். இந்த மேற்கு திசை காற்றின் வீரியம் குறைஞ்சாதான் இந்த சிறுமலை, நத்தம், அதுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகள் அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பலனடையும். வெங்கட சுப்பு thanks சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அவ்வளோதான். இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் முன் வச்சிருக்கீங்க, இத்தனை சந்தேகங்களையும் நீங்கள் வந்து எழுப்பியிருக்கீங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பகிருங்க. அவைகளுக்கு அடுத்த காணொலியில் நான் விளக்கங்கள் வழங்குறேன். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆகிட்டுங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியாக போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டலைட் இமேஜஸ்லாம் பார்க்கும்பொழுது நம்ம WIPHA வந்து உள்ளே வந்துட்டா மாதிரி தான் இருக்குது. விஃபானாக்கா அது விஃபாவாகவே வரல, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அது புயலினுடைய மிச்சம் மீதி பகுதி தான், அதுவும் ஒரு சுழற்சி தான். அதனால வந்து ரொம்ப பெரிய அளவில் சேதங்கள் பாதிப்புகள்லாம் ஏற்படாது. மழையாக அது பேஞ்சி அந்த மழை அதிக அளவில் பொழிகிறதுனால சேதங்கள் ஏற்படுமே தவிர்த்து காற்று பாதிப்புகள்லாம் கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அதுவும் அங்கே தான், இங்கே கிடையாது. நான் சொல்கிறது அந்த மழையாக அதிக அளவில் பெய்கிறதும் அந்த ரீஜியனில் இல்லை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்யலாம். மற்றபடி உட்பகுதிகளில் ரொம்ப பெரிய அளவில் கனத்த மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்ததுன்னா, பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.